அண்ணி, இந்த லிவர் ஃப்ரை எப்படி அண்ணி செய்யறது?
அதுவா ஈஸியான விஷயம், வா பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ லிவர், சோம்பு, கடுகு, பெப்பர் 2 ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் 3, வெங்காயம் பெரிய வெங்காயம் 3, சின்ன வெங்காயம் ஒரு 4, கருவேப்பிலை.
அண்ணி, சின்ன வெங்காயம் கண்டிப்பாக போட்டே ஆகணுமா? இல்லைன்னா என்ன பண்ணுறது?
இல்லைன்னா பெரிய வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். அது கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் வச்சு இப்போ கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகாய் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், நம்ம இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம். அடுத்தது நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். லைட் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ கிண்டி விடலாம். அதுக்கப்புறம் தனியாத்தூள் 2 ஸ்பூன், பெப்பர் வந்து 1 ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் லிவர் வந்து அதுக்கப்புறம் போட்டுட்டு பெப்பர் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் லிவர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கிண்டி விடலாம். இப்போ வந்து தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அதிலே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் சிம்மிலே இருக்கட்டும். நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டோம், இறக்க போகிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் போட்டோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லிவர் ஈரல் வந்து லிவர் வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கல்பனா, ஈரல் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்கு அண்ணி. நானும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்
சொல்லிட்டாங்க.